ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து உடம்பு முடியலை.
அதுக்காக.
அதுக்காக பாருங்க, எனக்கு வந்துட்டு நேற்று நல்லா தான் எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிட்டு வந்தோம். நைட்டு என்னமோ தெரியல, திடீர்னு நல்லா தான் சமைச்சு சாப்பிட்டு தூங்கணும், திடீர்னு காய்ச்சல். சரி காலைல கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன்னா செல்வி அக்கா வந்து இன்னும் என்ன எந்திரிக்க காணுங்கையும் வந்து வந்தாங்களா, காய்ச்சலுக்காக தான் படுத்திருக்கேன் அப்படின்னு. சரின்ட்டு அப்புறம் போயிடுச்சு. சரி ரெடின்ட்டு போயிடுச்சு. இப்போ பாருங்க, எனக்கு வந்து சாப்பாடு வந்திருக்கு. இதை வந்து நான் காமிக்கணுமேனு தான் இப்போ வீடியோவே எடுக்க சொன்னேனே. இனிமேல் நான் படுத்த படுக்கையில் எனக்கு பச்சை தண்ணி கூட போகாத மாதிரி. செல்வி அக்கா அங்கே இருங்க, ரசம் வச்சு ஒரு ரசம் ஊற்றி சாப்பாடை பாருங்க எப்படி கடைஞ்சி கொடுத்து விட்ருக்கு. அதுக்கு தொட்டுக்க வந்து நாங்கள் இப்போ தான் டீ போட்டு பன்னு நினச்சி சாப்பிட்டோம். அதுக்கு மிளகா, சிரப்பு, மாத்திரை அனைத்தும் அனைத்தும் ரெடிமேடாக எனக்கு வந்து செட்டாக அப்படியே வந்துருச்சு பாருங்க. இது இதை எதுக்கு நான் முக்கியமாக சொல்கிறேன்னா, இதுவே நாங்கள் அங்கே மன்னாவூரில் இருக்கிறப்ப ஒரு தடவை எங்கள் ரெண்டு பேருக்குமே காய்ச்சல். அப்போ வந்து மாத்திரை கூட இவங்களால வாங்க போக முடியலை. எஸ்பிஐ நகரில் இருந்த மகேஷ் அக்காவுக்கும் எனக்கு கொஞ்சம் தூரமாக போய் தூரத்தில் இருக்கிற மாதிரி ஆயிடுச்சா. அப்போ வந்து ஃபோன் பண்ணி சொல்லி அது அங்கேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போணுச்சு, தைலம் மாத்திரை எல்லாம். அது மாதிரி நம்ம அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு தெரியாது. டவுனில் சிட்டியில் இருக்கிறப்ப நமக்கு என்ன பண்ணுது என்னன்னு யாருக்கும் தெரியாது. அதே நம்ம ஊரில் இருக்கிறப்ப இப்போ என்ன சீக்கிரம் எந்திரிக்கிறவங்கள கா கொஞ்சம் லேட்டாக காணுங்குமே வந்து அந்த அக்கா வந்து பார்த்துட்டு சரி முடியலைங்கையும் இந்த சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்துட்டு போகிறாங்கல்ல, அந்த ஒரு இதுக்காக தான் அதை நான் காமிக்கணுன்ட்டு வீடியோ எடுத்தேன். நம்ம எவ்வளவு தான் அங்கே சிட்டியில் இருக்கிறப்ப அமைதியாக இருக்கும், நிறைய நிறைய நல்லது இருந்தாலும் இந்த மாதிரி நமக்கு அந்த உணர்வு பூர்வமாக அந்த ஃபீலிங்ஸ் சம்மந்தமாக உள்ளது ஒரு சில இதெல்லாம் நமக்கு அப்படியே கிடைக்காத மாதிரி இருக்கும். ஆனால் ஊரில் அப்படி கிடையாது. இந்த நேத்தியோட ஒரு கமெண்ட்ஸ் பார்த்துருந்தேன், பட்டிக்காடு மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. நாங்கள் பட்டிக்காடாகவே இருந்திருந்தா இருந்தாலும் இந்த மாதிரியெல்லாம் ஒரு இது கொடுக்குறப்ப நமக்கு ஒரு சந்தோஷம் தானே. இப்போ வந்து நான் எதுவும் பெருசாக அவங்களுக்கு கொடுக்க போகிறதில்ல, அவங்க பெருசாக எனக்கு எதுவும் கொடுக்க போகிறதில்ல. இந்த சின்ன சின்ன ஒரு இதாக ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அக்கறையாக வந்து பண்ணுறது தான் நமக்கு ஒரு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த மாதிரி தான் இது. எனக்கு அது வ வந்த இது பாப்பா கொண்டு வந்தோடனே எனக்கு சிரிச்சே எனக்கு உடம்பே சரியான மாதிரி ஆயிட்டு. செல்வியக்கா வந்து பார்த்துட்டு போயாச்சு, இது பெரிய பாப்பா கொண்டு வந்து கொடுத்துட்டு போனுச்சா, பார்த்த உடனே எனக்கு சிரிப்பு வந்து நான் எந்திரிச்சு உட்காந்துட்டேன். பாப்பா எனக்கு என்ன இப்போ பச்சை தண்ணியாக பாலாக இறங்கிட்டு இருக்கா அம்மா, அதுக்குன்னு இப்படி கடைஞ்சி கொடுத்து விட்ருக்கே பாப்பா அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே நான் எந்திரிச்சிட்டேன். அப்படியே இப்போ சரியான மாதிரி இருக்குது. இப்போ யாரும் இது இது மாதிரி கொண்டு வராமல் இருந்திருந்தா அப்படியே படுத்தே தான் இருந்திருப்பேன். இதை பார்த்த உடனே அப்படியே எந்திரிச்சு எனக்கு காய்ச்சலே சரியாயிடுச்சு. இனிமேல் தான் போயிட்டு பாத்திரம் கூட விளக்க போக சொல்லிச்சு. எனக்கு அதெல்லாம் விளக்கினா மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நீ அதெல்லாம் பண்ணாதேன்னு நான் போக சொல்லிட்டேன். நான் இப்போ எனக்கு சரியான மாதிரி தான் இருக்குது. இப்போ எனக்கு இனிமேல் எந்திரிச்சு நம்ம ரொட்டீனாக எல்லா வேலையும் பார்க்க வேண்டியதான். எனக்கு கொஞ்சம் ரொம்ப முடியாமல் இருந்தால் தான் நானும் படுத்துக்குவேன். கொஞ்சம் நல்லா ஆயிட்டுனா நானும் படுக்க மாட்டேன், எந்திரிச்சிருவேன் தான். இப்போ எந்திரிச்சு நம்ம அடுத்தடுத்து வீட்டு வேலை வீட்டு வேலைகள் இன்னும் ஒன்றும் செய்யலை, பார்ப்போம் இந்த நேரத்தில். ஆனால் வந்து சளி எனக்கு சளியே இருக்குது. அதோட நேற்று நான் ஒரு தவறு பண்ணிட்டேன். நான் சொன்னால் எங்கள் ரெண்டு பேருக்கு சண்டை வந்துடும், அதனால சொல்ல மாட்டேன். நான் ஒரு அவங்களுக்கு தெரியாமல் ஒரு நேற்று ஒரு தவறு பண்ணிட்டேன். அதோட விளைவு தான் எனக்கு இன்னைக்கு காய்ச்சல் வந்து.
ஏதோ ஜூஸ் குடிச்சிருப்பீங்க.
ஜூஸ் இல்லை, லெமனை தைச்சு குளிச்சுட்டாமாம்மா.
ம். அப்போ உனக்கு காய்ச்சல் வர்றதுல சந்தேகம்.
ம் பொடு சளி இருக்கா?
ஏற்கனவே சளி ப்ராப்ளம் உனக்கு இருக்குது.
எனக்கு வந்து பொடுகு கொஞ்சம் ஜாஸ்தி இருந்துச்சு. சரி பொடுகுக்கு லெமன் தேய்ச்சி குளிச்சா கொஞ்சம் சரியாகும்ட்டு ஒரே ஒரு லெமன் எடுத்து தேய்ச்சி அடுத்த நிமிஷமே வைக்கலை. ஒரு அப்படிங்க
ஒரு ஓக அதான் ரெண்டு லெமனு தேய்ச்சிருக்க.
ஒன்றை கட் பண்ணி ரெண்டு பாதி தேய்ச்சி குளிச்சுட்டேன். அதை அப்படின்னு நேற்று காலையில் நல்லா முடியை காய வச்சு தான் தலையெல்லாம் சீவுனேன். ஆனாலுமே அதோட இது நைட்டு எனக்கு காய்ச்சல் வந்துடுச்சு. நல்லா தான் நைட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு நல்லா தான் பேசிட்டு தூங்கணும். ஆனால் காய்ச்சல் வந்துடுச்சு. இப்போ சரியாயிடுச்சு. நம்ம போய் அடுத்து வேலையை பார்ப்போம். நம்ம நேற்று நாங்கள் வீட்டில் இல்லை, நாங்கள் முந்தா நாள் வந்து எங்கள் வீட்டுக்கு பின்னாடி உள்ள வாய்க்கால ஒரு விராமீனை பிடிச்சி விட்டுட்டோம். அதை நேற்று போராடி செல்வி அக்கா வந்து பிடிச்சிட்டாச்சு. அந்த மீனை பிடிச்சி அங்கே பக்கெட்டில் இருக்குது. அமலாக்காவும் காத்துக்கிட்டு இருக்கு. அதை போய் அடுத்து நம்ம ரெடி பண்ணி சமைக்கணும். நன்றி செல்விக்காவுக்கு நன்றி சொல்லிக்குவோம். நேரில் எல்லாம் நன்றி சொன்னால் ஒரு மாதிரி சையாக இருக்கும். வீடியோ மூலியமாக நன்றி சொல்லிக்குவோம். நாங்கள் ரசம் சாதம் இந்த மாதிரிலாம் உங்களுக்கு க்ளோஸாக யாரும் இந்த மாதிரியே முடியாதப்போ வந்து இது மாதிரிலாம் கொடுத்தாங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது மகேஷ் அக்கா அங்கே கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி முடியாத நேரத்தில் இப்போ செல்விக்கா கொடுத்து நாங்கள் சாப்பிட்றோம். மற்றபடி பெருசாக எதுவும் ஞாபகம் இருக்கிற மாதிரி எதுவும் கிடையாது எனக்கு. இது இதெல்லாம் ஒரு இது தானே. என்ன காய் எது எது இந்த மாதிரி ஒரு ஹெல்ப்புக்கு சொல்கிறேன்.
எது? அதுவா அதுவா இது பாதி சேதி வந்து ஒரு எல்லாம் ஒரு இது தானே. அப்படி அ- அதுவா அதுக்கு தான் அதுக்கு தான் அதுக்கு தான் அது அது ம்.
ஏன் அது அதுலயே நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் என்ன சொல்ல வரேன்னா அந்த ரைமிங்க அது ஒரு சிலதை நம்ம வெளிப்படையாக சொல்ல முடியாதுல்ல. அந்த ஒரு இது புரிஞ்சுக்கணும், பார்க்குறவங்களுக்கு புரியும் புரியும்.
அந்த ஒரு இது
உங்களுக்கு தான் புரியாது அதெல்லாம், பார்க்குறவங்களுக்கு புரியும்.
புரியுது,
ம்
எனக்கு புரியுது.
அதான் சரி, ரசம் சாதத்தை சாப்பிடுவோம். இதை இதை கிண்டுறதுக்கே நல்லா இருக்கு. என்னமோ நல்லா கூ கூலாக இருக்கு. ஸ்பூன் போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். சாப்பிட்டுட்டு இந்த மாத்திரையை போட்டுக்கிட்டு தான்
விராமீன் விராமீன் குழம்பு வைக்கணும் செய்யணும் வச்சு சாப்பிட்டுட்டு.
இது இது வந்து எல்லாம் ரெடிமேடாக இருக்குது.
அது என்ன மெடிசன் மாத்திரையா?
பிள்ளைங்கள்லாம் மாத்திரை வந்துருக்கு பாருங்க.
ம்
பாப்பா சொல்லுது இந்த ஸ்கியூப் வந்துட்டு அந்த இதுக்கு போடுற அந்த மெஷர்மெண்ட் கப்பாமா தம்பிக்கு கொடுக்குறாங்கல்ல நம்ம பவுட்ரு, அதுக்குள்ளே கப்பு சுற்றிட்டு இதில் மாத்திரையா சளி இருமலுக்கு, சளி இருமல் காய்ச்சல் மூணா இருமலுக்கு மருந்து எல்லாம் செட்டாக வந்துருக்கு.
ம் ஆமாம். மாத்திரை இது ட இது என்ன சளி சளிக்கு மருந்து வந்திருக்கு. ம்
போடுவோம்.
ம் இது ஒரு கண்டென்ட்டும் ஆக்கியாச்சு.
ம்
காய்ச்சல் இதுக்கு வந்து அமலாவுக்கு உடம்பு சரியில்லை.
கண்டென்ட் இது வந்து கண்டென்ட் கிடையாதாம்மா, இது சொல்லணும், சொன்னாதானே தெரியும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன்.
ம். நீங்களும் இப்போ சொல்ல வர நீங்களும் வந்து பக்கத்தில் உடம்பு சரியில்லைன்னா இதுமாரி செஞ்சு கொடுங்க, அவங்களுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்.
சந்தோஷமா இருக்கும்.
உங்கள்கிட்ட வெளிப்படையாக அது வந்து உங்கள்கிட்ட நன்றி தெரிவிக்கலானாலும் மனசுக்குள்ளே அவங்களுக்கு ஒரு பரவாயில்ல, நம்மளையும் வந்து இது பண்ணி நமக்கும் வந்து கொடுக்குறாங்களே அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும்.
ஆமாம். ஆமாம்.
அப்புறம் என் செல்லு, அப்புறம் இன்னொரு பெரிய தகவல் என்னென்னா, என் செல்லு நேற்று வண்டியிலேருந்து வர்றப்ப கீழே விழுந்து எப்படி தான் விழுந்ததுனே தெரில. நாங்கள் அந்த மசாலாவுக்கெல்லாம் அவ்வளோ பொருள்லாம் தூக்கிட்டு வருவேன், எதுவுமே இது மாதிரி கீழே விழுந்ததே கிடையாது. ஆனால் வந்து நேற்று செல்லு கையிலேருந்து வழுக்கிட்டு கீழே விழுந்து தெரிச்சிடுச்சு. இந்தோ அங்கே இருக்கு பாருங்க செல்லு, தெரிச்சிருச்சு. அப்படியே இருந்துருங்க இந்த இப்படியே இப்படியே ஆடுது, இப்படியே ஓடுது, ஒன்றுமே ஒரு கால் இப்படியே ஓடுது, அது மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து வேறு மொபைல், இது இதில் வந்துட்டு இப்போ போட்டிருக்கேன். அதனால் நேற்று வந்து நம்பர் நல்ல வேளை ஆர்டர் வந்ததெல்லாம் நான் ஃபோன் நம்பர் நோட்டில் நோட் பண்ணிட்டோம். அட்ரஸ்ஸை நான் வந்து இது எழுதுகிறப்ப தான் அட்ரஸ் எழுதுவேன்னா, அதனால் அட்ரஸ் இல்லாமல் போயிடுச்சு. நேற்று எல்லாருக்கும் திரும்ப எங்கள் வீட்டுக்காரங்க ஃபோன்லேருந்து ஃபோன் பண்ணி எல்லார்ட்டையும் அட்ரஸ்ஸு திரும்ப, அப்புறம் அவங்க என்னென்ன ஆர்டர் பண்ணாங்கங்கிறதையெல்லாம் திரும்ப நைட்டு வாங்கி
இதில் ஒரு சிக்கல் என்னன்னாக்கா, ஃபோன் நம்பர் அட்ரஸ் வாங்கல, என்னென்ன ஆர்டர் பண்ணாங்கங்கிறது எதுவும் தெரியாமல் போச்சு.
ஆர்டர் பண்ணாங்கங்கிறதும் தெரியலையா, எல்லாமே திரும்ப அனுப்ப சொல்லி
இனிமேல் என்ன பண்ணணும் தெரியுமா? ஆர்டர் வந்த உடனே ஃபோன் நம்பர் எழுதி அவங்க என்னென்ன ஆர்டர் பண்ணாங்க அட்ரஸ் எல்லாத்தையும் டீட்டெயிலாக எழுதி வச்சிடணும்.
எழுதணும். நான் வந்து ஃபோன் நம்பர் அது ஒரு இது ஃபோன் நம்பர் நோட் பண்ணதுனால நல்லதாக போயிடுச்சு. இப்போ ஒன்றுமே ஒர்க் ஆகாமல் இருக்கிறப்ப அவங்க பொருள் வரும்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
வராத பட்சத்தில் தான் எனக்கு கூப்பிடுவாங்க. அப்போ ஒரு மன ஒரு மனசு கஷ்டமாக இருக்கும். ஏதோ ஒன்று எடுத்து எல்லாத்தையும் அட்ரஸ் இல்லை இல்லை எல்லாத்தையும் அட்ரஸ் வாங்கிட்டோம்.
எதுவும் நம்பர் விட்டு போகலல்ல?
இன்னைக்கு முடிஞ்சால் போடுவோம், அப்படி இல்லைன்னா திங்கக்கிழமை தான் பார்சல் போட முடியும். சரி பாய். அடுத்து வந்து நல்லா உற்சாகமாக வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.